வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நம்ம இதுவரையிலும் ஓடியில் ரெண்டு வகை இருக்குன்னு தான் நினச்சிருப்போம். ஒன்று ஓடி லோன், பிஸ்னஸ்க்கு எல்லாம் கொடுக்குற இந்த ஓடி லோன். அதுக்கு ஒரு லிமிட் கொடுத்துருவாங்க. அந்த லிமிட்டுக்குள்ளே நம்ம பணம் எடுக்கலாம், பிஸ்னஸ் பண்ணிக்கலாம், பொருள் வாங்கிக்கலாம், இது மாதிரிலாம் பண்ணிகிட்ருப்பாங்க. அது ஒரு ஓடி. இன்னொரு ஓடி புதுசாக வந்தது. புதுசாக வந்தோன்னா அதுக்கு பின்னால் வந்தது. அது எப்படின்னா, நம்ம ஒரு டெபாசிட் போட்டிருப்போம். அந்த டெபாசிட்லேருந்து ஓடி எடுத்துக்குது. சப்போஸு ஒரு 1 lakh போட்டிருந்தீங்கன்னா அது 90,000 வரலும் ஓடி எடுத்துக்கலாம். அதில் வந்து நீங்கள் பணம் வேணுங்கும் போது போட்டுக்கலாம், வேணாத போது எடுத்துக்கலாம். அது எப்போ எவ்வளோ பேலன்ஸ் இருக்குதோ அதுக்கு மட்டும் இன்ட்ரெஸ்ட் சார்ஜ் பண்ணுவாங்க. இதுதான் இதுவரையில் இருந்த ரெண்டு ஓடிங்க. ஆனால் இப்போது புதுசாக இந்தியன் பேங்கில் ஒரு ஓடியை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னென்னா, OD on jewelloan, OD against jewelloan. நகையை வச்சு ஒரு ஓடி கொடுக்கறதுக்கு ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. அது எப்படி அந்த ஸ்கீம்னா, ஆர்டினரியாக நீங்கள் எப்படி நகை லோன் வைப்பீங்களோ அதே மாதிரி தான். அந்த நகை லோன் நீங்கள் எவ்வளோ நகை கொண்டு வரீங்களோ அதை வச்சு உங்களுக்கு லிமிட் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. சப்போஸ் நீங்கள் 1 லட்சம் ரூபாய்க்கு தகுந்த மாதிரி நகை கொண்டு வந்தீங்கன்னா 1 லட்ச ரூபாய் உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க லிமிட். அப்போது நீங்கள் வேணுங்கிறப்ப அந்த பணத்தை எடுத்துக்கலாம், வேணான்றப்ப அந்த அதில் அக்கௌண்ட்டில் பணத்தை நீங்கள் கட்டிடலாம். ஸோ அப்போ என்ன ஆகுன்னா, நீங்கள் உங்கள்கிட்ட கையில் அதிக பணம் இருந்துச்சுன்னா அதை கட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு வட்டி குறைஞ்சிரும். இப்போ மற்ற சமயத்துலலாம் அது மாதிரி இல்லை, மற்ற ஜுவல் லோனெல்லாம் அது மாதிரி இல்லை, நகை கடன்லாம் அது மாதிரி இல்லை. நகை கடன் முழுசாக கொடுத்துருவாங்க ஒரே சமயத்தில். அதில் ஃபுல்லாக உங்களுக்கு வட்டி எல்லா அமௌண்ட்டுக்கும். சப்போஸ் நீங்கள் 1 lakh loan வாங்கியிருந்தீங்கன்னா அந்த 1 லேக்குக்கும் அவங்க வட்டி சார்ஜ் பண்ணுவாங்க. ஆனால் இதில் என்னென்னா, இந்த ஓடி அகெயின்ஸ்ட் jewelloan இதில் என்னென்னா, நீங்கள் எவ்வளோ பணம் எடுக்கிறீங்களோ அதுக்கு மட்டும் வட்டி சார்ஜ் பண்ணுவாங்க. லிமிட்டுக்கு சார்ஜ் பண்ண மாட்டாங்க. 1 lakh லிமிட்னா 1 லேக்குக்கும் அவங்க இன்ட்ரெஸ்ட் சார்ஜ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு மட்டும்தான் சார்ஜ் பண்ணுவாங்க. இது ஒரு அருமையான ஸ்கீம்.
ஏன்னா இப்போ நம்ம லோன் வாங்கும்போது நகை கடன் வச்சு வாங்கினோம்னா எல்லாத்துக்கும் வட்டி கட்டணும், முழு அமௌண்ட்டுக்கும் வட்டி கட்டணும். அதே மாதிரி நம்ம கையில் பணம் இருந்துச்சுன்னா கொண்டு போய் கட்டிட்டோன்னு வச்சுங்க, மறுபடியும் அதை எடுக்க முடியாது. அந்த லோனை க்ளோஸ் பண்ணிட்டு தான் மறுபடியும் நீங்கள் எடுக்கணும். ஆனால் இந்த இதில் அப்படி இல்லை. கையில் பணம் இருந்தால் கொண்டு போய் கட்டிடலாம், வேணுமா அப்போ நீங்கள் அதிலேருந்து பணத்தை விட்ரா பண்ணிக்கலாம். அதே மாதிரி இன்ட்ரெஸ்ட்டும் எவ்வளோ நீங்கள் எடுத்துருக்கீங்களோ அதுக்கு மட்டும்தான் இன்ட்ரெஸ்ட் போடுவாங்க இல்லையா, லிமிட்டுக்கு இன்ட்ரெஸ்ட் போட மாட்டாங்க. 1 லேக் நீங்கள் லிமிட் வாங்கியிருந்தீங்கன்னா இந்த 1 லேக்குக்கு இன்ட்ரெஸ்ட் போட மாட்டாங்க. ஒரு 10,000 எடுத்திருந்தீங்கன்னா அந்த 10,000க்கு மட்டும்தான் இன்ட்ரெஸ்ட் சார்ஜ் பண்ணுவாங்க. ஒரு இன்றைக்கி நீங்கள் ஒரு 10,000 எடுக்கலாம், நாளைக்கு நீங்கள் ஒரு 10,000 எடுக்கலாம், 4 நாளைக்கு ஒரு அமௌண்ட் எடுக்கலாம். இது மாதிரி உங்களுக்கு தேவையானப்போ இதை எடுத்துகிட்டே இருக்கலாம். நகை கடையெல்லாம் அந்த மாதிரி தேவையானப்போ எடுக்க முடியாது, ஒரே முறை தான் எடுக்க முடியும். இதை வந்து நீங்கள் தேவையானப்போ எடுத்துக்கலாம். எவ்வளோ பேலன்ஸ் இருக்குதோ அதுக்கு மட்டும்தான் இன்ட்ரெஸ்ட் சார்ஜ் பண்ணுவாங்க. இது ஒரு அருமையான திட்டம். புதுசாக இந்தியன் பேங்கில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய பேருக்கு இது தெரியாது. ஸோ இதை ரொம்ப நாளாக நான் போடணும்னு நினச்சிட்டு இருந்தேன், நேரம் கிடைக்காதனால போட முடியல. ஸோ இந்த வசதியை நீங்கள் பயன்படுத்திங்க. OD against jewel, OD against jewel loan, அந்த இதை நீங்கள் யூஸ் பண்ணிங்க. சப்போஸ் அவங்க சொல்லலைன்னா கூட, பேங்க்கில் சொல்லலைன்னா கூட நீங்கள் அது மாதிரி கேட்டு, சார் இது மாதிரி ஓடி இருக்காமே, நகைக்கு அகேன்ஸ்டாக ஓடி இருக்காமே, அந்த லோன் எனக்கு போட்டு கொடுங்க சார் அப்படின்னு கேட்டு வாங்கிங்க. இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்ட்ரெஸ்ட் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே மாதிரி கையில் இருக்கும்போது பணம் கட்டிடலாம், வேணுங்கும் போது நீங்கள் பணம் வாங்கிக்கலாம். இந்த பணம் எவ்வளோ பேலன்ஸ் அது மட்டும்தான் இன்ட்ரெஸ்ட்டு. இது எப்படி லிமிட்டு ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்னா, நீங்கள் எவ்வளோ நகையை கொடுக்குறீங்களோ அந்த நகைக்கு தகுந்த மாதிரி அவங்க லிமிட்டு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. 1 லட்ச ரூபாய்க்கு நகை கொடுத்தீங்கன்னா 1 லட்ச ரூபாய்க்கு லிமிட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. 2 லட்ச ரூபாய்க்கு கொடுத்தீங்கன்னா 2 லட்ச ரூபாய்க்கு தகுந்த மாதிரி லிமிட்டை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இதுக்கு ஒன்றே ஒன்று கேட்டகரி, ஒரே ஒரு இது என்னென்னா கண்டிஷன் என்னென்னா, உங்களுக்கு 21 வயசு ஆகியிருக்கணும். பொதுவாக எல்லாத்துக்குமே வந்து 18 வயசு தான் ஆகணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா மேஜர் தான் 18 வயசு தான் ஆகணும்னு சொல்லுவாங்க எல்லா இதுக்கும். ஆனால் இதுக்கு ஏன்னோ தெரியல 21 வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணுன்ட்டு சொல்லியிருக்காங்க. அது ஒரு கண்டிஷன் தான். மற்றது எல்லாம் நகை கடன் மாதிரி தான், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த லோனை பயன்படுத்திங்க, இந்த சந்தர்ப்பத்தை விடாதீங்க. மற்ற லோனு நீங்கள் பழைய லோனே நினச்சிட்டு இருக்காமல் இந்த லோனை கேட்டு இந்த லோனை நீங்கள் யூஸ் பண்ணி பயனடைங்க. ஸோ இதை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.